Kamal Haasan Indian two படம் முதல் நாளில் மட்டும் எவ்வளவு வசூலிக்கும் என கணிக்கப்பட்ட தகவல். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் படம் என்றாலே மக்களிடம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அவர் தற்பொழுது கமலஹாசனை வைத்து இந்தியன் டூ படத்தை இயக்கியிருக்கிறார். படம் உலகம் முழுவதும் சுமார் ஐயாயிரம் திரையரங்குகளில் வெளியாகிறது. தமிழில் மட்டுமல்லாது இந்தி, தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளிலும் வெளியாகி இருக்கிறது. ஜூலை பன்னிரெண்டாம் தேதி இன்று பிரம்மாண்டமாக வெளியாகி இருக்கிறது. டிக்கெட் புக்கிங்கும் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. ரெண்டு லட்சத்திற்கும் மேலான டிக்கெட்டுகள் தமிழ்நாட்டில் உள்ள எழுநூத்தி ஐம்பது திரையரங்குகளில் ப்ரீ புக்கிங் செய்யப்பட்டு இன்று திரையிடப்பட்டிருக்கிறது. நான்கு புள்ளி ஐம்பது கோடி வசூல் ஆன்லைன் டிக்கெட் மூலம் புக்கிங் ஆகி கலெக்ஷன் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமே முதல் நாளில் ஆறு கோடி வரை தாண்டும் என கூறப்படுகிறது. அதேபோல் உலகம் முழுவதும் நடந்த ப்ரீ புக்கிங்கில் இருபது புள்ளி ஏழு கோடி இப்பொழுது வசூல் செய்துள்ளதாம். அதிகபட்சமாக முதல் நாளில் உலகம் முழுவதும் ஐம்பது கோடி வரை கமலஹாசனின் இந்தியன் டூ வசூல் செய்யும் என கணிக்கப்படுகிறது. இருநூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் உருவாகியுள்ள இந்தியன் டூ படம் இன்று ரிலீஸ் ஆகி வசூல் வேட்டையை குவித்து வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இருநூத்தி ஐம்பது கோடிக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கிறது இந்தியன் டூ படத்திற்கு என்று. இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க கமலுடைய ரசிகரா இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை பார்த்து முடிச்சிட்டீங்களா, இல்ல டிக்கெட்டை வச்சுக்கிட்டு இப்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களாங்கிறத நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.